காலிஃப்ளவர் வச்சு இது வரைக்கும் நம்ம என்னென்னமோ செஞ்சுருப்போம். ஆனால் இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். என் அம்மோ என்ன ஒரு டேஸ்ட்டு தெரியுமாங்க. நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம செய்யக்கூடிய ரொம்ப கஷ்டமான வேலையை கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான வழி அப்படின்னு கூட சொல்லலாங்க. காலிஃப்ளவரே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கன்ஃபார்மாக இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே கொஞ்சம் கூட விட்டு வைக்காமல் சாப்பிடுவாங்கங்க. இப்போ நம்ம இதுக்காக ஒரு காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு அதோட கொண்டையை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம காலிஃப்ளவர் வாங்கினோம் அப்படின்னா உள்ளே புழு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு சமைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு அந்த புழுக்களை எடுக்கிறத விட மேலாப்பில் இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போதே தெரியும் உள்ளே நிறைய புழு இருக்குதா அப்படின்னு வெளியேந்து பார்த்தாவே நமக்கு தெரியும். அந்த மாதிரி நிறைய புழு இருந்தால் நம்ம சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி சமைச்சிடலாம். இந்த காலிஃப்ளவரில் அந்த அளவுக்கு புழு இல்லை. இப்போது இந்த தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் சூடு பண்ணணும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வைக்கிறேன். நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த காலிஃப்ளவர் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இதுக்கு மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு கேரட். கேரட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வெறும் காலிஃப்ளவர் மட்டுமே வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். கேரட் கூட சேர்த்தோன்னா இன்னும் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கேரட்டையும் சேர்த்துக்கிறோம். கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு முழுசாகவே மைதா மாவு சேர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் முழுசாகவே மைதா மாவை சேர்த்து செய்யலாம். அல்லது முழுசாகவே நீங்கள் கோதுமை மாவில் மட்டும்தான் செய்வீங்க அப்படின்னா நீங்கள் முழுசாகவே கோதுமை மாவு மட்டுமே எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். முதல்ல ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு இருக்கணும் பாருங்கள். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும் மாவு. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்ச காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வேகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம போட்டு வேக வைக்கக்கூடாது. அந்த டைம்லேயே காலிஃப்ளவர் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஆவியில் வச்சோம்னா சீக்கிரமாக காலிஃப்ளவர் வெந்துடுங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம மிக்சர் ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப பேஸ்ட் மாதிரியெல்லாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரே ஒரு சுற்று தான், ஒரு சுற்று சுற்றி எடுத்தாவே இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு கிடைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு தொக்கு தொக்காக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப பேஸ்ட்டாக தண்ணியாக அரைச்சோன்னா நல்லா இருக்காது. அதே மாதிரி தண்ணி கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு பயன்படுத்திருக்கக்கூடிய அதே மிக்சி ஜாரை எடுத்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கேரட் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு இதுலேயும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம கேரட்டை வேக வைக்கவும் இல்லை, அதனால் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் அதை கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. நல்ல வாசனை கொடுக்கும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை அப்படியே விட்டுட்டு மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அதனால தான் நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக சோயா சாஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். நாம் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி தண்ணி சேர்த்தா நமக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பொருட்களையே கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்குது, அதுலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் தக்காளி சாஸ் சேர்க்கலை அப்படின்னா கூட பரவாயில்ல, தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை இருந்துச்சுன்னா ஒரே ஒரு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு முட்டை சேர்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னா முட்டையை நீங்கள் அப்படியே விட்டுறலாம். முட்டை சேர்க்காம செஞ்சாலும் நல்லாயிருக்கும். முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அங்கங்கே முட்டை தங்கியிருக்காமல் ஒரே மாதிரி கலங்குற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். இந்த தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இது நம்ம ரொம்ப திக்காக வர மாதிரி தேய்க்கக்கூடாது. நம்ம தோசையை திருப்பி போட்டு சுட்டு எடுப்போம், அந்த மாதிரியும் சுடக்கூடாது. ஒரு சைடு மட்டும் நமக்கு வெந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சைடு வெந்த உடனேயே நம்ம இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் இன்னொரு கரண்டி ஊற்றுறேன் பாருங்கள். இது கொஞ்சம் கூட பீயாமல் நமக்கு வரும் பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துல இது ஒரு சைடு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்து விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி சுட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து எப்போவுமே காலிஃப்ளவர் செய்யும்போது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செய்யணும் அப்படின்னா கூட சப்பாத்தி தேய்ச்சி அதை உருட்டி அதை பெரட்டி ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இனி நமக்கு அந்த கஷ்டமும் இருக்காது. இந்த மாதிரி தோசை மாதிரி சுட்டி எடுத்தாவே போதும். இப்போது நம்ம இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யோ அல்லது எண்ணெயோ தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த தோசையில் இந்த மாதிரி ஒரு கட்டு கொடுத்துக்கலாம். இப்படி கட்டு கொடுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு பிஞ்சு வரும் இந்த தோசை. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த காலிஃப்ளவர் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை இதுக்கு மேலே வச்சுக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு மிக்ஸ் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டஃபிங் வந்து ஏற்றி கொடுத்துக்கலாம். தோசைக்கு உள்ளேயே இருக்கணும், கொஞ்சம் கூட வெளியே வராத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தோசை எடுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கணும்.
ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் கால் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மிக்ஸை எடுத்து இந்த மாதிரி ஓரத்துலலாம் தேய்ச்சி கொடுத்தோன்னா இந்த தோசை கொஞ்சம் கூட பிரியாமல் இருக்கும். ஓரத்துலலாம் இந்த மாவை இந்த மாதிரி கை வச்சு அப்ளை பண்ணி கொடுத்தா போதும். அது வந்து டக்குன்னு ஒட்டிக்கும். இது வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம செய்கிறது தான். தோசை கொஞ்சம் பிஞ்சிருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க, நம்ம உள்ளே வச்சுக்கக்கூடிய ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வரவே வராது. இப்போ நம்ம ஒரு பேனோ அல்லது தோசைக்கல்லோ வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம சுருட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த தோசை இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த தோசை லைட்டாக பிஞ்சிருந்தால் கூட கடைசியாக நம்ம எடுக்கும்போது பிய்யாத மாதிரி இருக்கும். ஒருவேளை கொஞ்சம் பிஞ்சிருந்தால் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன் அந்த மைதா மாவு, அந்த பேஸ்ட்டை அதில் எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சம் கூட பிரியாமல் இருக்கும். ஒரே ஒரு முட்டையும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் முட்டை சேர்க்கலை, உங்களுக்கு முட்டை பிடிக்கல அப்படின்னா முட்டையை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டோம்னா மேலே நம்ம அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய அந்த முட்டை நல்லா வெந்து இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கும் நல்லா சூடாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸ் அதை இதுக்கு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதனால் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இதை அப்ளை பண்ணி விட்டுக்கிறோம். இந்த முட்டை மிக்ஸை வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் காரம், கொஞ்சம் உப்பு, பெப்பர் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கோதுமை மாவில் சப்பாத்தி செய்கிறதுக்கு அதை உருட்டி பெரட்டி தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளேயே ஒரு பாடுபடுவோம். அதுக்கு இந்த காலிஃப்ளவரை சைடிஷாக வைக்கிறதுக்குள்ளே நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ஈஸி. அப்படியே சுருட்டி மடித்து இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி எடுத்தாவே போதும். ஒரு சூப்பரான டின்னர் அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம சாப்பிட்லாம், அல்லது ஸ்நாக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உள்ளே நாம் அவ்வளோ ஸ்டஃபிங் வச்சு செஞ்சுருக்குறோங்க. ஒன்று போதும் நமக்கு, ஒன்று சாப்பிட்டாவே நமக்கு வயிறு நிறைஞ்சிடும். இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். நம்ம உள்ளே வச்சுக்கக்கூடிய ஸ்டஃபிங் எல்லாம் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். வீட்டில் காலிஃப்ளவர் வாங்கினாவோ அல்லது வீட்டில் கோதுமை மாவு இருக்குது, ஆனால் சப்பாத்தி செய்கிறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.